CSK அணியிலிருந்து விலகிய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள். இப்படி ஒரு ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா CSK நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமாக போயிட்டு இருந்துச்சு. தொடர்ந்து 4 போட்டிகளில் தோல்வியை சந்தித்து இப்போது புள்ளிப்பட்டியலில் 9வது இடத்துல இருக்காங்க. ஸோ இதிலிருந்து எப்படிடா CSK மீண்டு வர போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ பிளேயிங் லெவலில் ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ கேப்டன்சிலையுமே ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ CSK அணி தேருமா தேராதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களுமே கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மேட்ச் பார்க்கறதுக்கு போனாவே ஸ்டேடியமில் டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் டிக்கெட் தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, காசு தான் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தரப்பு நியாயத்தை வந்து எல்லாருமே வந்து கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSKவில் ஒரு பிக் பிக் அப்டேட்னா கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த IPL சீசன்லேருந்து மிச்சம் இருக்கக்கூடிய 9 போட்டிகளிலிருந்துமே விலகியிருக்கிறதாக சொல்லியிருக்காரு. விலகிறது மட்டும் இல்லைங்க, நான் CSKல கண்டிப்பாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க போகிறேன். அதனால் வந்து நான் வெளியே போயிடுறதா அர்த்தம் கிடையாது. எனக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, பட் வந்து நான் எந்த போட்டியிலுமே விளையாட போகிறதில்ல. பட் இருந்தாலுமே பெஞ்சில் வந்து உக்காந்துட்டு நான் எல்லா மேட்சுமே வந்து நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்க போகிறேன். ஸோ இப்படி போயிட்டுருக்கிறதுனால அவருக்கு வந்து இப்படி தான் நிலமை இருக்குது. ஸோ அதையும் தாண்டி இப்போ வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க CSK management. இப்போ தோனி அவர்களுக்கு கேப்டன்சி வந்து கொடுத்து ஸோ அந்த டிஸ்கஸ் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா CSK அணிக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு 4-5 சீசனாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் CSK அணிக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஓப்பனிங்கில் ஒரு தரமான இன்னிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காரு CSK அணிக்கு. CSKல எப்படி நம்பர் 1 யங்ஸ்டராக வந்து சுரேஷ் ரெய்னா வந்து அந்த காலத்திலிருந்து இருந்துட்டு வந்தாரோ, ஸோ அதே மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட்டும் ஒரு யங்ஸ்டரை கண்டுபிடிச்சி CSK அணிக்கு ஒரு தரமான பிளேயர் உருவாக்கி இத்தனை நாள் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் அவருக்கு கேப்டன்சியே வந்து தோனி அவர்கள் தானாக வந்து இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கு ஒரே முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இந்த சீசன் ஸ்டார்டிங் வந்து அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலனாலையும் அடுத்து வரக்கூடிய எல்லா போட்டிகளிலுமே கண்டிப்பாக நல்லா வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இருந்தார். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இன்ஜுரி ஏற்பட்டு அவர் இந்த IPL தொடரிலிருந்தே வெளியேறுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இதையும் தாண்டி இன்னும் பல விஷயங்கள் என்ன இருக்கான்னா, ஸோ இவர் வந்து இப்போ வெளியே போயிட்டார் அப்படின்னா ஸோ CSKல வந்து இருக்கக்கூடிய மிச்ச பிளேயரை வச்சு தான் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் வந்து அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான நல்ல ஹிட்டராக இருக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர்ஸ் எல்லாருமே நம்ம உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வந்து CSK management வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க, இந்த பிளேஸில் வந்து யார் நமக்கு பர்ஃபெக்டாக விளையாடி தருவாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய எல்லா போட்டியுமே டூ ஆர் டை போட்டி அப்படின்றதுனால ஸோ எல்லா சுச்சுவேஷன்லையுமே நல்ல ஹிட்டராக இருக்கணும். ஸோ எல்லா சுச்சுவேஷனுமே ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதனால் அடுத்தடுத்த போட்டிகளில் சிஎஸ்கேவில் ஒரு தரமான லைனப் இருக்கணும் அப்படின்ட்டு தோனி கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். அதனால் அவருக்கு மாற்று வீரரை வந்து அறிவிக்குவாங்க, இல்லை அறிவிக்காமலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னாவும் இன்ஜுரியில் வந்து சில பிரச்சனைகளில் வந்து வெளியே போனார். பட் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த பிளேயருமே அறிவிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய பிளேயரை வச்சு தோனி அவர்கள் வந்து அந்த ஐபிஎல் சீசனை முடிச்சுட்டு வந்தார். ஸோ அதே மாதிரி ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த ஒரு பிளேயருமே அறிவிக்காமல் இருக்கிற பிளேயரை வச்சு சிஎஸ்கேனி விளையாடுறதுக்கு ஒரு முயற்சி கண்டிப்பாக அதை தான் பண்ணுவாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து கண்டிப்பாக அறிவிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஃபாரின் பிளேயராக இருந்தால் கண்டிப்பாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்தியன் பிளேயர்ன்றதுனால கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்ன்றது வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இவர் இடத்துல அக்ரெசிவ் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ராஸ் கான் வந்து இருக்காருங்க. அவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா T20யில் டெஸ்ட்லேயே வந்து T20 மாதிரி ஆடிட்டு இருக்காரு. ஸோ அவரும் வந்து T20யில் வாய்ப்பு கொடுத்து கண்டிப்பாக நல்லா ஆடுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால மேபி அவர் வந்து ருத்ராஜ் கைக்கூடிய ரீப்ளேஸ்மெண்ட்டில் அவரை உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ டேவிட் வார்னர் அவர்கள் வந்து இருக்கார். டேவிட் வார்னரை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல அவர் கலக்காத மேட்ச் கிடையாது. ஹையஸ்ட் 50 வந்து ஐபிஎல்ல அதிக அரை சதம் அடித்த வீரர்கள்லாம் இப்போ வரைக்குமே டாப்பில் இருக்கார் அவர். ஸோ கோலி இன்னும் அவரை வந்து முந்துவதற்கு ஒரு 50 அடிச்சாகணும். ஸோ அது என்னதான் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சாதனையை வந்து வச்சுட்டு இருந்தது டேவிட் வார்னர் தான். ஸோ அவர் ஒரு சிறப்பான தொடக்க வீரராக இன்றைக்கி வரைக்குமே இருக்கார். எந்த இடத்துலையும் விட்டாலுமே அவர் ப்ளே பண்ணக்கூடிய திறமையும் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ கண்டிப்பாக டேவிட் வார்னர் அவர்கள் சிஎஸ்கேவிற்கு வந்தால் ஒரு அக்ரெசிவான பிளேயரும் எந்த சுச்சுவேஷன்லையும் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயராகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிளாக் கேப்ஸ்லேருந்து ஒரு தரமான பிளேயருங்க கேன் வில்லியம்சன் அவர்கள், ஒன் மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம். நியூசிலாந்துக்கு அவ்வளவு போட்டிகளை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஐபிஎல்லே நிறைய போட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒன் மேன் ஆர்மியாக வந்து எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பிளேயர் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்தால் அந்த டாப் 3ல வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் வந்து சிஎஸ்கே அணி இருக்கும் அப்படின்றதுக்காக மேபி வில்லியம்சனை வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லுமே ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் நான் 1-1 பொசிஷனில் தான் வரப்போகிறேன், ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆக்ஷன்லேயே வந்து சிஎஸ்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணது இந்த விஷயந்தான். ஸோ இன்னைக்கு இந்த சீசன் ஃபுல்லுமே வந்து ஓப்பனிங் பேரை மாற்ற போகிறேங்க. ஸோ அதனால் வந்து உங்களுடைய பொசிஷன் வந்து 1 டவுனாக இருக்க போகுது. ஸோ ஓப்பனிங்க்கு எந்த பிளேயர் வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்களோ ஸோ அவங்கள மட்டும் நம்ம ஆக்ஷனில் வந்து பிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்தாங்க. ஸோ இது எடுத்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீம் வந்து இப்போது இந்த லைனப்பை வச்சுக்கிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டீமை வந்து எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸோ ஓப்பனிங் வந்து இப்போ தான் வந்து 2 மேட்சாக டெவன் கான்வே உள்ளே வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணி கொஞ்சம் தடுமாற்றத்தோடு தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிரேக் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தோனி அவர்கள் அடுத்த போட்டியில் இன்று நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக ஒரு கேப்டன்ஷிப் பண்ண போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த CSK நிர்வாகம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக வில்லியம்சன் வந்து இந்த பொசிஷன் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ அவருடைய பொசிஷன் வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து இருக்குது. ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு வில்லியம்சன் தான். கண்டிப்பாக CSK அணிக்கு அது ஒரு நல்ல பிளேயராக நல்ல ஒரு ஆக்ஷனாக இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெவேல் பிரீவ்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா யங்ஸ்டர் வந்து இருக்காருங்க. இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸில் வந்து ஆடி இருக்காரு. வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. பட் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா IPL அவரை எந்த டீமுமே பிக் பண்ணல அப்படின்றது ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஹிட்டரும் கூட, நல்ல அக்ரெசிவ் ஆடக்கூடிய ஒரு யங் டேலண்ட்டுன்னு கூட, ப்ரெஷர் கூட சொல்லலாம். ப்ரெஷர் டைமில் எப்படி வேணால் ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயர். சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் நிறையவே விளையாடி இருக்கார். T20யில் அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டானா இந்த ஒரு பிளேயர் எடுத்தால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஹிட்டர் வந்து நமக்கு கிடைப்பாங்க. ஒரு யங்ஸ்டரும் நமக்கு கிடைக்கிறதுனால ஒரு சென்னை அணிக்கு அந்த பிளேயிங் லெவனில் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா ஒரு பிளேயிங் லெவனாக இருக்கும் அப்படின்றதுக்காக மேபி அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு வந்து டார்கெட் பண்ணாமல் நம்ம இந்தியன் பிளேயர்ஸுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இருக்காருங்க. ஸோ டேலண்டான பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய டொமஸ்டிக்கில் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. மயங்க் அகர்வால் இருக்கார் வெளியே பார்த்தீங்கன்னா, அவர் வந்து செம்ம பர்ஃபார்மன்ஸில் இப்போ இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது அவரையும் பிக் பண்ணி நம்ம அந்த பொசிஷனில் ஆட வச்சா கண்டிப்பாக CSK அணிக்கே ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கும், நல்ல அந்த பிளேயிங் ஸ்குவாடும் இருக்கும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு இது இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. CSK ஃபேன்ஸே வந்து அதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து ருத்ராஜுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குமா இல்லையா, இருக்குமா இல்லையா? CSK அணி எப்பயுமே வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில் இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வெளியே போனது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை வந்து கேப்டன்சி சரியாக பண்ணாதனால தான் அவர் வந்து விலகிட்டாரா அப்படின்ற மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது அப்படி கிடையாது. அந்த போட்டியில் வந்து ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வந்து அடிப்பட்டது காரணமாக தான் அவர் வந்து இப்போ வெளியே போயிருக்காரு. அந்த கண்டினியூஸாக 2 மேட்ச் ஆடினார். அந்த 2 மேட்ச்சில் வந்து அந்த இன்ஜுரி லெவல் வந்து கொஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய அந்த இது வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இன்ஜுரி. ஸோ அதனால தான் இப்போது இந்த போட்டியிலிருந்தும் இந்த தொடரிலிருந்தும் விலகி இருக்கார். ஸோ அடுத்து தோனி அவர்கள் கேப்டன்சி வந்து கையில் எடுத்திருக்காரு. தோனி எடுத்த வரைக்குமே CSK அணி எந்த இடத்துலையுமே விட்டதில்லைங்க. தோனி அந்தளவுக்கு கேப்டன்சி, தன்னுடைய கேப்டன்சி அவர்கிட்ட வந்துடுச்சா அப்படின்னாவே அவருடைய கேப்டன்சி லெவல்லே வேறு மாதிரி இருக்கும். அவருடைய ஸ்குவாடு, அந்த பிளேயிங் லெவல், அந்த அட்டாக் எல்லாமே வேறு மாதிரி இருக்குங்க. தோனி கேப்டன் வண்டி பண்ண ஆரம்பித்தாருன்னு வச்சிங்களேன், அங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸுடைய எல்லா இன்டென்ட்டுமே வேறு மாதிரியான ஒரு கேமுக்கு வந்து போயிடுது. ஸோ அப்படி தான் அவர் வந்து நிறைய சீசன் வந்து ஆடியிருக்காரு. அதனால தான் இது வரைக்குமே IPL 5 கோப்பைகளை வந்து தட்டி தூக்கியிருக்காரு. ஒரு சிறந்த கேப்டனாக இன்றைக்கி வரைக்குமே தல தோனி அவர்கள் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த ஒரு விஷயம்தான். ஸோ இந்த சீசனில் வந்து கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் CSK அணியிலிருந்து காயம் காரணமாக வெளியேறியதை அடுத்து அவருக்கு மாற்று வீரராக முக்கியமான 4 வீரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த முக்கியமான 4 வீரர்கள் கண்டிப்பாக ஒரு தரமான வந்து ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கக்கூடிய எல்லா வீரர்களும் தான். ஸோ நல்லா எல்லா சுச்சுவேஷன்லையுமே ஆடக்கூடிய தரமான பிளேயர்ஸ் தான். ஸோ இவங்க வந்து CSK அணிக்கு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இதையும் தாண்டி இன்னும் வேறு யாரையாச்சும் பிளேயர்ஸ் வந்து CSK அணி பிக் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு போகிறத விட்டுட்டு இந்தியன் பிளேயர்ஸில் யார் ஹிட்டர் நல்லா இருப்பாங்க, யார் யங்ஸ்டர்ஸ், ஸோ எந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி ஆடி இருக்காங்க, டொமஸ்டிக்கில் எப்படி ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவருக்கு மாற்று வீரர் அறிவித்தா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ தோனி அவர்கள் என்ன பிளான் பண்ணியிருக்காரு? கண்டிப்பாக சிஎஸ்கேல மேனேஜ்மெண்ட் கிட்ட வந்து கேப்டன் தோனி அவர்கள் பேசியிருப்பார். ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வெளியேதை அடுத்து தோனி அவர்கள் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். அடுத்த போட்டிக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கலாம், என்ன பண்ணியிருக்காங்க, யார் யார் பிளேயிங்களை கொண்டு வரலாம், ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை எந்த பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு முதற்கொண்டு எல்லாத்தையுமே டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சிஎஸ்கே அணி அடுத்த போட்டியில் வந்து களமிறங்க போகிறாங்க அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த லெவலை வச்சு சிஎஸ்கே அணி கண்டிப்பாக மிச்சம் இருக்கக்கூடிய போட்டி எல்லாத்தையுமே ஜெயிச்சு கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ்க்கு போகும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது? ஸோ நான் இந்த அடுத்து வந்து கேகேஆருடன் மோத போகிறாங்க சென்னையில். ஸோ எந்த மாதிரியான செட்டப்போட வர போகிறாங்க, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட வர போகிறாங்க, தல தோனி அவர்கள் எந்த மாதிரியான திட்டத்தை வச்சிருக்காரு அப்படின்றது அடுத்தடுத்து வரக்கூடிய நம்ம போட்டியில் பார்க்கலாம். சிஎஸ்கே அணியில் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வெளியேதை பற்றியும் அவருக்கு மாற்று வீரர் அறிவிப்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.